என் ரசிகர்கள் பாடினாங்களே அதை சொல்றேன்டா. நாளைய நாட்டுக்கு இவர்தான் ராஜா அப்படின்னா என்னடா அர்த்தம்? என்னைய வருங்கால முதலமைச்சர்னு சொல்றாங்க.
ஏதோ சின்ன பசங்க உணர்ச்சி வசப்பட்டு பாடிட்டாங்க, இத போய் பெருசா எடுத்துக்கிறீங்களே.
தொண்டர்களோட உணர்ச்சியை மதிக்கிறவன் தான் தலைவன். அதனாலதான் நான் புதுசா ஒரு கட்சி ஆரம்பிக்கலாம் முடிவு பண்ணிட்டேன்.
ஐயோ, இன்னொரு கட்சியா? நாடு தாங்காதண்ணே, இருக்கிற பொழப்ப கெடுத்துக்காதீங்க.
ஏய், வெறும் நடிகனா இருந்தா பணம் புகழ் மட்டும் தான் கிடைக்கும். சீஃப் மினிஸ்டர் ஆயிட்டா அதிகாரம், அந்தஸ்து, பணம், புகழ் எல்லாமே கிடைக்கும். அதுக்கப்புறம் நான் வச்சதாண்ட சட்டம்.
அரசியல் தலைவர் ஆகிறதுக்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு?
ஐயோ, என் எச்சல தின்னுட்டு எனக்கே என்ன தகுதி இருக்குன்னு கேக்குறியா? பிச்சைக்காரன் நாயே.
அண்ணே, நான் சொல்லுவேனா? ஜனங்க அப்படி சொல்லுவாங்கன்னு சொல்ல வந்தேன்.
ஏய் ஏய், எனக்கு என்னடா தகுதி இல்ல? நான் போற இடம்லாம் மக்கள் வெள்ளம், நடிக்கிற படம் எல்லாம் silver jubilee, golden jubilee, platinum jubilee. எனக்காக ஆயிரக்கணக்கான ரசிகர் மன்றங்கள், லட்சக்கணக்கான தொண்டர்கள், அவங்க எல்லாம் எனக்காக உயிரோட தயாரா இருக்காங்க. சுருக்கமா சொன்னா நாடறிந்த மனிதன், பாப்புலர் பிகர்.
அப்படி பார்த்தா 9 கொலை பண்ண கூட தான் ஊரெல்லாம் தெரியும். அதுக்கோசரம் ஜனங்கள்லாம் அவனை சீஃப் மினிஸ்டர் ஆக்கிட முடியுமா? அண்ணே, சீஃப் மினிஸ்டர் ஆகணும்னா சில தகுதி எல்லாம் இருக்கு. நீங்க என்ன சுதந்திர போராட்டத்துல கலந்துட்டு ஜெயிலுக்கு போயிருக்கீங்களா? இல்ல மொழி போராட்டத்துல கலந்துட்டு தண்டவாளத்துல தலைய கொடுத்தீங்களா? அட்லீஸ்ட் விலைவாசி போராட்டத்திலாவது கலந்துருக்கீங்களா? என்ன செஞ்சீங்க? மக்களுக்குன்னு ஒண்ணுமே செய்யல. படத்துல நடிக்கிறதுனால எல்லாருமே சீஃப் மினிஸ்டர் ஆயிட முடியாது. கனவு காணாதீங்க.
நீ ஜனங்களை புரிஞ்சிட்டது அவ்வளவுதான்டா. இந்த ஜனங்க இருக்காங்களே மாங்கா மடையனுங்க, அவனுக்கு சினிமா எது அரசியல் எதுன்னு பிரிச்சு பார்க்க தெரியாது. என்ன எடுத்துக்க, ஏன் நான் பரம அயோக்கியன். ஆனா ஜனங்க உத்தமங்கிறான். ஏன்? ஒவ்வொரு சினிமாலையும் நல்ல மாதிரி நம்பிட்டாங்க.
அண்ணே, ஜனங்க எல்லாம் பாவம், அவங்களை ஏமாத்தலாமா?
டேய், நாம ஜனங்களை திருத்த வந்திருக்கோம். அவன் கிட்ட இருக்க முட்டாள்தனத்தை பயன்படுத்தி பதவியை பிடிச்சுக்கணும். அதான் புத்திசாலித்தனம்.